வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. சமூக ஊடக கருத்தீடுகள் தரங்கெட்ட வார்த்தைகளில் நாகரீகம் செத்து போச்சு. இதை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் உங்களோட நான் பேச போகிறேன். இன்றைய உலக சமூக ஊடகங்கள் பிடியில் சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்குது. அதை நாள்தோறும் நம்ம பார்த்துட்டும் கேட்டுட்டும் வரோம். முன்பெல்லாம் வீட்டு திண்ணைகளில் வேலை வெட்டி இல்லாமல் கூடி பொழுதை கழிப்பவர்கள், டீ கடை பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு பேசப்படும் புறங்கூறுதல் அல்லது வதந்தி பரப்பக்கூடிய ஆட்கள் எல்லாம் இப்போ கூடுற ஒரு இடம் எதுனா ஃபேஸ்புக்கு என்ற முகநூல் தான். அப்போது பேசப்பட்டவைகள் ஒரு தெருக்குள்ளோ அல்லது கிராமத்துக்குள்ளோ மட்டும்தான் சுற்றி சுற்றி வரும். ஆனால் இப்போ நிலைமை அப்படி இல்லை. ஒரு நொடி போதும், ஒருவரின் கோபம் அல்லது பொறாமையால் சொல்லப்படும் தவறான வார்த்தை, வெறுப்பு கருத்து அல்லது அவதூறு இந்த உலகம் முழுவதும் மின்னல் வேகத்தில் பரவுது. இது எல்லாருக்கும் தெரியும். இந்த உலகத்தில் விமர்சிக்கப்படாத ஆளே கிடையாதுன்னு தான் சொல்லலாம். ஏன் உலகத்தையே படைச்சதாக சொல்லப்படுற கடவுள் கூட இங்கே விமர்சிக்கப்படுகிறான். இப்போ இருக்கிற நாம் வாழ்கிற சமூகமும் அதில் வாழ்கிற மக்களும் சாதி, மதம், அரசியல்னு ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு அதை சார்ந்து தான் வாழ்கிறாங்க. பொது வாழ்க்கைக்கு வருவர் மட்டுமல்ல, சாதாரண சாமானிய மக்கள் கூட அண்டை அயலாரால் ஏதேனும் ஒரு விஷயத்தில் விமர்சிக்கப்படுறாங்க. அவ்வாறு ஒரு கருத்து எதிராக சொல்லப்பட்டாலும் பரப்பப்பட்டாலும் தன் மீதான அவதூறை எதிர்கொண்டு ஜெயிப்பது தான் அறிவார்ந்தவர்களுக்கு அடையாளம். நம்ம பற்றிய ஒரு அவதூறு பதிவை பார்க்கும்போது நம்ம மனம் எவ்வளோ வேதனைப்படும், எவ்வளோ கோவப்படும். அந்த கோபத்தை எப்படி எதிர்கொள்வது? சண்டையிட்டு பழிக்கு பழி வாங்குவதோ அல்லது அவதூறுக்கு எதிராக அருவருக்கத்தக்க வகையில் தரம் கெட்ட வார்த்தைகளால் குடும்பத்தில் உள்ளவர்களை கூட பொது வெளிக்கு அழைத்து வந்து விமர்சிப்பதில் என்ன பயன் இருக்கிறது? முகநூலில் எவரையும் எளிதில் தரம் தாழ்த்தி பேச முடியும், தவறான பதிவை போட முடியும். முன்பெல்லாம் செய்தித்தாள்கள் கிசு கிசு என்ற பெயரில் இது போல காரியத்தை செஞ்சாங்க. அதனால் எத்தனையோ பேர் வாழ்க்கை அழிஞ்சு போச்சு. இப்போது ஃபேஸ்புக்கில் சர்வசாதாரணமாக இந்த வேலையை செய்யப்படுது. நீங்கள் ஃபேஸ்புக்கை திறந்தாவே பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு கருத்தை எவனா ஒருத்தன் ஏதாவது போட்டுட்டு போயிடுறான், அதுக்கு எதிர்கருத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவன் அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்க. குடும்பத்தில் உள்ளவங்களாம் இழுத்து வச்சு பேசுகிறானுங்க. அவதூறு செய்தி சொல்பவனுக்கு அதில் உண்மை இல்லை என்று தெரிஞ்சு அந்த வேலையை செய்கிறான். அவன் சொன்ன பொய்யை உண்மை என்று நம்புகிறவங்க அதை பலருக்கு பகிர்ந்து உண்மை போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு பெரிய பாதிப்புகளை உருவாக்குறானுங்க. நான் சொல்வது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா முகநூலில் நுழைஞ்சி ஒவ்வொரு கமெண்ட்டையும் படித்து பாருங்கள், அப்போ தெரியும். இந்த அவதூறு தரங்கெட்ட வார்த்தைகளால் சொல்லப்படுற கருத்துக்கள் பெரும்பாலும் அரசியல் தொடர்புடைய பதிவுகளில் தான் காண முடியும். தற்போது புதிதாக வந்திருக்கும் ஒரு நடிகர் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இது போன்ற ரொம்ப கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்கில் நுழைந்தாலே பாலியல் தொடர்பான ஆபாச படங்கள் வர வந்து தொலைக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பதின் பருவத்தில் உள்ள பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்கள்லாம் மனசு கெட்டு போய் தவறான வழிகளில் அவர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருப்பதை யாரும் எளிதில் புறந்தள்ளி விட முடியாது. தங்களின் திறனை வெளிப்படுத்த மக்கள் குவிந்த இடம்தான் ஃபேஸ்புக்கு. நல்ல எழுத்தாளர்கள் பதிவு கூட இப்போதான் வருது. ஆனால் அதை விட மோசமான கீழ்த்தரமான பதிவுகள், சொல்ல முடியாத வார்த்தைகளில் வரும் கருத்தீடுகள், குறிப்பாக அரசியல் கட்சிகளின் தரம் கெட்ட விமர்சனங்கள் குவிந்து கிடக்கும் நாற்றம் எடுக்கிற குப்பை தொட்டி ஆகிப்போச்சு ஃபேஸ்புக். இப்படியே போனால் நல்லதில்லை. ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறவங்க ஒன்று சரியான நல்ல விஷயங்களை போடணும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லலாம், தெரியாத விஷயத்த கற்றுக்கலாம். ஆனால் இது மேலே இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான நிலைமை போகும்போது இதுக்கு யார் மணி கட்டுறது? இதுக்கு என்ன பண்ணலாம்? இனிமேல் இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போகிறோன்னு தெரியலை. வருத்தத்தோடு இந்த பதிவை முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.